Welcome to Rajasekar Real Estate. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 20 சென்ட் இடம், அருமையான ஒரு இடம், ப்ரீமியம் கேட்டகரியில் இருக்கக்கூடிய பகுதியில் விலை குறைவாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். வாங்க இடத்தை பார்ப்போம். இந்த இடம் அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் Coimbatore SaiBaba colony. SaiBaba காலனியில் மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் ட்ராவலுக்கு பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூர்வீகமான ஒரு ப்ராப்பர்ட்டி, வடக்கு பார்த்து ஒரு 20 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. பொதுவாக இந்த SaiBaba colony வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு ஏரியாங்க. இந்த ஏரியாவில் வந்து ஹோம் சயின்ஸ் காலேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், பாரதி பார்க் பகுதியில் பார்த்தீங்கன்னா சென்ட் 40 கிடையாது, 60 வரைக்கும் இப்போ மார்க்கெட் போயிட்டுருக்குங்க அந்த ஏரியாவில். அதே மாதிரி NSR ரோட்டுக்கு அந்த சைடில் KK புதூர்லாம் போனீங்கன்னா 30 35 பல ரேட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இப்போ நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, விலை குறைவாக ஒரு 20 சென்ட் விற்பனைக்கு நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, அதை பற்றி தான் நம்ம பார்த்து பேச போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா மெயின் ரோட்டுக்கு பக்கம். இதனால் என்ன ஒரு யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் வந்து ரெசிடென்சியலாக யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியல் பர்பஸ் ஹாஸ்பிட்டல் கட்டுறவங்க, இல்லை வேறு ஏதாவது காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், எது வேணால் நீங்கள் செய்யலாம், IT company கட்டலாம், எது வேணால் கட்டலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா அதான் ஹைலைட். நான் திரும்ப சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், சென்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 27 லட்சம் கேட்டாங்க. ஃபைனலாக நாங்கள் போய் பேசுகிற பார்த்தீங்கன்னா 25 லட்சம் நாள் கொடுக்கப்படும் என்ற ஒரு வார்த்தையை கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியும்னா, வாங்குறவங்களுக்கு அருமையான ஒரு லக்கு. 20 சென்ட் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. லொக்கேஷன்ஸ் ப்ரீமியம் லொக்கேஷனுங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ரோடு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நிறைய ரோட்டில் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். மேட்டுப்பாளையம் ரோட்டில் ஜஸ்ட் நீங்கள் 1 மினிட், மேக்ஸிமம் 1 மினிட்ல நீங்கள் வந்துடலாம். அப்போ பாருங்கள், 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். அதேமாதிரி SaiBaba colony ரோடு NSR ரோட்லேருந்து நீங்கள் வரலாம், TVS நகர் ரோட்லேருந்து வரலாம். ஏகப்பட்ட அப்ரோச் ரோடு இருக்குது. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, விலை மிகவும் குறைவு. திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா விலை குறைவு, தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. இது அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி விற்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பருங்க. இல்லை நல்ல ஒரு இண்டிவிஜுவலாக வீடு கட்டணும், நல்லா நீட்டாக கட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகளாக இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல சௌரியமான ஒரு ப்ராப்பர்ட்டி, எல்லா வசதிகளுடன் விற்பனைக்கு வரும். 30 அடி ரோட்டு மேலே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. நம்ம ரொம்ப நாளாச்சு இந்த பெரிய லென்த்தி வீடியோ போட்டு நிறைய விஷயங்கள் பேசலான்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அந்த டைம் கிடைக்கிறதில்ல. இப்போ தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். மற்றவங்க கொடுக்கறத விட எவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க. அதே மாதிரி தான் இது அனுபவங்கிற ஒரு அச்சாணியை வச்சு தொலாவி எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இது வந்து ஒரு பூர்வீக பூமி, ஒரு 2 ஏக்கர் எல்லாமே பாகம் பிரித்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய பாகம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வருது. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றிலுமே அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல ஒரு இது ஒரு கம்யூனிட்டி மாதிரி கூட வந்துருங்க.
30 அடி ரோடு உள்ளே ரொம்ப ஈஸியாக வரும். நல்ல அப்ரோச் ரோடு, பெரிய ரோடு, உள்ளுக்குள்ளே வர ரோடு பெரிய ரோடு. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, தாராளமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து Coimbatore லேருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி போனாலுமே அங்கே சென்ட் 25-30 ரூபா சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சக்தி ரோட்லேருந்து கோயில்பாளையம் போனால் சொல்லுவாங்க. அதே மேட்டுப்பாளையம் ரோட்டில் துடியலூர் தாண்டி சொன்னாலும் அந்த ரேட்டு சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரோடு பார்த்தீங்கன்னா kinathkadavu அந்த ரேட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டரில் ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த விலைக்குங்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமான ஒரு விலையாக தான் இருக்கும். இதை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாராவது வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அந்தளவுக்கு பணம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர்ஸ் கேட்டகரி, ஒரு ப்ரீமியம் கேட்டகரி இருக்கிறவங்க தாராளமாக வாங்கி வைங்க. இது வந்து நம்மளுடைய தேவைகளுக்கு ரொம்ப பூர்த்தியாகும். அதே சமயம் தொலைநோக்கு சிந்தனையில் சிந்திச்சுங்க. இன்றைக்கி வாங்கி வச்சிங்கன்னா உடனே வீடு கட்டி குடியிருக்கிறவங்க நல்லது. 2 வருஷம் கழித்து நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சொத்தாகட்டும் நீங்கள் நினச்சிங்கனாலும் கையில் இந்த அளவுக்கு ஃபண்டு இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அட்டகாசமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, நல்லா இருக்குது. எந்த இடத்துக்கு போனாலுமே Coimbatore 20 கிலோமீட்டர் விற்கக்கூடிய விலையில் வெறும் 5 கிலோமீட்டரில் இந்த ரேட்டை கொடுத்துட்டுருக்குறோம். அதே மாதிரி உங்களோட ரியல் எஸ்டேட் தேவைகள் எங்கே எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணுனாலும் எங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம ஒரு ரெஜிஸ்டர் கொடுத்துருக்கோம். அதை ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா நாங்களே உங்களை அழைத்து பேசிக்கிறோம். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்குன்னா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தாராளமாக வாங்க. டைம் பாஸ் பண்ணுறவங்க தாராளமாக வீடியோ பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பற்றி வேணுங்கிறவங்க உடனடியாக வந்து கூப்பிடலாம். எல்லா ப்ராப்பர்ட்டிக்கும் கீழே ஆஃபீஸோட அட்ரஸ் கொடுத்துருக்கோம். நேரில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டுக்கலாம். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. டைம் பாஸ் பண்ணுறவங்க தாராளமாக கூப்பிடவே வேண்டாம். வேணுங்கிறவங்க மட்டும் தாராளமாக கூப்பிடலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா திரும்ப இந்த மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பாக வராதுங்கிறது மட்டும் உறுதியாக நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நான் போடக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி தகவலும் கிளியராக இருக்கும். விலை ரொம்ப குறைவாக இருக்குங்க. யாராவது ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க நீங்கள் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், ரிலேஷன் யார் வேணாலும் உடனடியாக எங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி விலை குறைவாக கொடுத்துருக்குறோம். எங்களோட இணையதளத்தில் பாருங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் போட்டாலும் கூட உங்களுக்கான பதில்கள் நம்ம கொடுக்கப்படும். நல்ல ப்ராப்பர்ட்டி விலை குறைவாக அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் வச்சுருக்கோம். முன்கூட்டியே தெரியணும்னா வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.